செந்தமிழே நறுந்தேனே சகம் போற்றும் செம்மொழி, முத்தமிழில் சொல்லெடுத்து நற்றமிழில் நாவசைத்து தித்திக்கும் தென்தமிழ் எத்திக்கும் புகழ் மணக்கும் எம் தாய்மொழியான அன்னை தமிழை வணங்கி ஆன்றோர்க்கும் சான்றோர்க்கும் என்னை போன்றோர்க்கும் என் பணிவான வணக்கங்கள் பல கோடி. நான் வந்தேன் உங்களை தேடி, அனைவரும் தாருங்கள் உங்கள் செவிகளை சில வினாடி. தலைப்பை புரிந்து கருத்தை உணர்ந்து பேச்சிலே தரப்போகிறேன் உங்களுக்கு நல்லதோ விருந்து. வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன் வானுறையும் தெய்வத்துள் வைக்கப்படும் என்ற வள்ளுவரின் வாக்கின்படி அறநெறியில் வாழ்ந்தவர் கர்மவீரர் காமராஜர். இவர் 1903ஆம் ஆண்டு ஜூலை மாதம் 15ஆம் தேதி விருதுநகரில் பிறந்தார். இவருடைய தந்தையின் பெயர் குமாரசாமி, தாயார் சிவகாமி அம்மையார். தனது இளம் வயதிலேயே தந்தை இழந்து விட்டார். குடும்ப சூழ்நிலை காரணமாக தனது மாமாவின் துணிக்கடையில் வேலை செய்தார். செய்தித்தாள்களை படித்தும் சொற்பொழிவுகளை கேட்டும் அரசியல் அறிவையும் நாட்டுப்பற்றையும் வளர்த்து கொண்டார். காங்கிரசில் தொண்டரானார். விடுதலை வீரர் திரு சத்தியமூர்த்தியின் வாரிசாக விளங்கினார். உப்பு சத்தியாகிரகம், ஒத்துழையாமை இயக்கம், மன்னிய துணி எரிப்பு, சட்ட மறுப்பு இயக்கம் என பல போராட்டங்களில் ஈடுபட்டு பல ஆண்டுகள் சிறையில் அடைக்கப்பட்டார். இந்தியா சுதந்திரம் அடைந்த பின்னர் 1954ஆம் ஆண்டு தமிழகத்தின் முதலமைச்சரானார். கல்வியின் அவசியத்தை உணர்ந்த இவர் முதலில் ஏற்கனவே மூடப்பட்ட 6000 பள்ளிகளை திறந்து வைத்தார். மேலும் 12,000 பள்ளிகளை கட்டினார். மாணவர்களிடம் ஏழை பணக்காரன் என்ற வேறுபாடு இருக்கக்கூடாது என்று சீருடையை கட்டாயமாக்கினார். மதிய உணவு திட்டம், கட்டாய கல்வி என பல திட்டங்களை கொண்டு வந்தார். அணைக்கட்டுகள் பல கட்டினார். நீர்ப்பாசன திட்டம் கொண்டு வந்தார். கிராம வளர்ச்சி, தொழில் வளர்ச்சி என பல திட்டங்களால் நாடு வளமானது. இவருடைய ஆட்சி காலம் தமிழகத்தின் பொற்காலம் என அழைக்கப்படுகிறது. இவரை மக்கள் பெருந்தலைவர் என்றும் கர்ம வீரர் என்றும் கருப்பு காந்தி, படிக்காத மாமேதை, தன்னலமற்றவர் என்று பெருமையாக அழைக்கப்படுகிறார். இவர் 1975ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் 2ஆம் நாள் மறைந்தாலும் நம் மனதில் என்றும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். இவருடைய பிறந்த நாளான ஜூலை 15ஆம் தேதி கல்வி வளர்ச்சி நாள் என கொண்டாடி மகிழ்கின்றோம். இவரை போல நாமும் நேர்மையாகவும் உண்மையாகவும் எளிமையாகவும் வாழ வேண்டும். கல்வியின் அவசியத்தை உணர்ந்து நன்றாக படிக்க வேண்டும். இங்கு எனக்கு பேச வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.